Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர், நண்பர்கள், விவசாயிகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நேற்று அறிவித்தது போல் காற்று பகுதி, தூத்துக்குடி காற்று மைய காற்று பகுதி, அதெல்லாம் ஆரவல்லி மலை காற்று பகுதியிலெல்லாம் கனமழை பெய்தது. தூத்துக்குடி மாநகரம் மற்றும் திருச்செந்தூர் மற்றும் காயல்பட்டினம் மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக சாயல்புரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதி மற்றும் திருப்பூர் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் கனமழை வெளுத்து வாங்கியது. வெள்ளையங்கோயில், காங்கேயம் மற்றும் கரூர், அரவக்குறிச்சி, பள்ளுப்பட்டி பகுதியில் சாரல் முதல் மிதமான மழையும் மற்றும் மாநகரத்தில் கனமழையானது வெளுத்து வாங்கியது. மற்றும் அதற்கு அடுத்தபடியாக அந்த மணப்பாறை சுற்றுவட்டார பகுதியில் கனமழை நேற்று அறிவித்தது போல் அறிவித்த தாலுக்காவில் பெரும்பாலான இடங்களில் கனமழையானது பெய்தது. ஒரு சில தாலுக்கா, அதாவது ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில தாலுக்கா வேணால் ஒதுக்கி இருக்கலாம். இரவு நேரத்தில் இந்த சென்னை எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சென்னையில் ஆங்காங்கே ஆங்காங்கே மட்டும் பெய்தது. பெரிய அளவில், அதாவது பரவலாக மழை இல்லை என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இன்று எப்படி அமையும்னா, இன்று முதல்ல எடுத்தோடனே கோயம்புத்தூர் மாவட்டம் அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி இருந்து, அதாவது நீலகிரியிலேருந்து மலையை உருவாக்கி ஊட்டியிலேருந்து கீழே இறக்கும் தேக்கம்பட்டி அந்த லைனில் கோயம்புத்தூர் வழியாக உருவாக்கி அதை பெரியநாயக்கன்பாளையம், மேட்டுப்பாளையம், அன்னூர், சிறுமடை மற்றும் சோமனூர் மற்றும் காரமடை, ஓடந்துறை, பெரியநாயக்கன்பாளையம், தேக்கம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கோயம்புத்தூர் மாநகரம் உக்கடம், காந்திபுரம் மற்றும் சிங்காநல்லூர் மற்றும் அப்பாச்சி கவுண்டர் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை மற்றும் பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக்கொள்கிறேன். மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இன்று திருச்செந்தூர், காயல்பட்டினம் மற்றும் உடன்குடி மற்றும் குலசேகரப்பட்டி மற்றும் ஆத்தூர் மற்றும் பழைய கயத்தாறு, சாயல்புரம், ஒட்டப்பிடாரம் மற்றும் கோவில்பட்டி, கழுகுமலை, பசுவந்தனை மற்றும் விளாத்திக்குளம், எட்டயபுரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, பந்தல்குடி, சாத்தூர் மற்றும் வெம்பக்கோட்டை, சிவகாசி மற்றும் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆமத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிகிறது. இந்த மழையானது மாலை நேரத்தில் உருவாகக்கூடும். மாலை சுமார் 4-5 மணி நேரம், 5 மணிக்கு மாலையில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளோம். மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் ராமையன்பட்டி மற்றும் தலையூத்து மற்றும் சுத்தமல்லி மற்றும் கிருஷ்ணாபுரம் மற்றும் நாங்குநேரி, வள்ளியூர் மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக ராதாபுரம் மற்றும் திசையன்விளை சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர், திருமானூர், கல்லங்குறிச்சி மற்றும் ஒட்டக்கோவில் மற்றும் கிளியமங்கலம், செந்துறை, குமுளூர் மற்றும் இளையூர் மற்றும் உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மீச்சுருட்டு, ஆண்டிமடம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சுத்தமல்லி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இதற்கு அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர், அரியலூர் ஒட்டிய பகுதி, மேலமாத்தூர், குன்னம், பரவாய் மற்றும் எறையூர் மற்றும் லப்பக்குடிக்காடு சுற்றுவட்டார பகுதியில் கனமழையும் மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக மாநகரம், பெரம்பலூர் மாநகரம், எளம்பலூர், நால் ரோடு மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் அனைத்தும் மற்றும் சிறுவாச்சூர் மற்றும் பாடாலூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் செட்டிக்குளம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கொளக்காநத்தம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் வேப்பந்தட்டை தாலுக்கா முழுவதுமே கனமழையானது இருக்கக்கூடும். பச்சைமலை இருக்கும் காரணத்தினால் பச்சைமலையில் மேகங்களை உருவாக்கி வேப்பந்தட்டை தாலுக்கா முழுவதும் மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக சென்னையில் இன்று சென்னையில் கண்டிப்பாக இரவு நேரங்களில் அல்லது அதிகாலை நேரங்களில் கனமழையானது இருக்கக்கூடும். நாளை அதிகாலைக்குள் சென்னையில் குறிப்பாக மயிலாப்பூர், வடபழனி, கோயம்பேடு, மதுரவாயல், கிளாம்பாக்கம், ஆவடி, பெருங்குளத்தூர், தாம்பரம், வண்டலூர்லாம் சாரல் முதல் மிதமான மழையும் மற்றும் மணலி மற்றும் சைதாப்பேட்டை, அம்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாதவரம் சுற்றுவட்டார பகுதிகள், குரோம்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். தண்ணீர் தேங்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரைப்பாக்கம், மேல்மருவத்தூர், மதுராந்தகம், வேடந்தாங்கல் மற்றும் கருங்குயில் மற்றும் மாண்டூஸ் மற்றும் வல்லம் மற்றும் ஆத்தூர், சிங்கப்பெருமாள் கோவில் மற்றும் மணமேல் நகர், காட்டாங்குளத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திருப்பரைக்குன்றம், கல்பாக்கம், மகாபலிபுரம் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிபுரம், பரந்தூர், மதுரமங்கலம் மற்றும் மாண்டூஸ், உக்கடம், பெருநகர், வந்தவாசி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஊத்துக்குளி, வாஜராபேட்டை, ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, திருவலம் மற்றும் பொன்னி, திமிரி, தாமரைப்பாக்கம் மற்றும் வாஜாபேட்டை மற்றும் சோழிங்கநல்லூர் மற்றும் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தில் பரவலாகவே சற்று கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரை இருக்கக்கூடும். மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே, அதாவது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் குறிப்பாக அந்த ஆந்திரா எல்லையோரம் ஒட்டியுள்ள சித்தூர் பகுதி, அந்த பகுதியை ஒட்டியுள்ள எல்லை பகுதிகளுக்கு கனமழை இருக்கக்கூடும். மற்றும் மாநகரம், அடுக்குப்பாறை மற்றும் கண்ணமங்கலம் மற்றும் மருகூர் மற்றும் காட்பாடி அணைக்கட்டு பகுதியில் மற்றும் குடியாத்தம் சுற்றுவட்டார பகுதியிலெலாம் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம் மற்றும் அண்ணாமலையார் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சேந்தப்பட்டு, ஆரணி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்று பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். கிருஷ்ணகிரி, பருங்கூர் மற்றும் காவேரிப்பட்டினம் மற்றும் பேச்சம்பள்ளி மற்றும் ஊத்தங்கரை சுற்றுவட்டார பகுதிகள், ராயன்கோட்டை, ஒசூர் மற்றும் தேவனிக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழையானது இருக்கக்கூடும். பலத்த மழையானது மாலை இரவு நேரத்தில் அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். அதுக்கு அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டம் அரூர், கீரப்பட்டி மற்றும் செட்டிப்பாளையம், தீர்த்தமலை, காட்பாடி மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் பி. மல்லபுரம் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதி மற்றும் தொப்பூர் பகுதிகள் மற்றும் ஒகேனக்கல் பெண்ணாகரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு சில இடங்களில் மிக கனமழையானதும் இருக்கக்கூடும். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கான எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருபுவனம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் பரவலாகவே கனமழை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் நேற்று அந்த ராமேஸ்வரம் கோயிலெலாம் தண்ணி புகுந்துருச்சு. இன்று வந்துட்டு அந்த கனமழையானது இருக்கக்கூடும். ராமநாதபுரம் மற்றும் ஆர்எஸ் மங்கலம், பரமக்குடி சுற்றுவட்டார பகுதிகள், கமுதி மற்றும் முதுகுளத்தூர் சுற்றுவட்டார பகுதி மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக திண்டுக்கல், வேடசந்தூர், பழனி மற்றும் காற்று பகுதியாக இருக்கிறது, ஒதுக்கி வருகிறது. வரும் நாட்களில் நல்ல மழை இருக்குது. இன்றும் மழையானது எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் ஒட்டன்சத்திரம், நத்தம், இடையங்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் கனமழையும் மற்றும் சிறுமலை சுற்றுவட்டார பகுதியில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மற்றும் திருப்பூர் மாநகரம் மற்றும் அவிநாசி மற்றும் பெருமாநல்லூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். அதுக்கு அடுத்தபடியாக திருப்பூர் அந்த காங்கேயம், வெள்ளங்கோவில், தாராபுரம் கனமழையும் மற்றும் ஈரோடு மாவட்டம் கரெக்டாக ஈரோடு பவானி, கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் செந்துறை மற்றும் பெருந்துறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் ஊத்துக்குளி மாநகரத்தில் கனமழை இருக்கக்கூடும். மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கேயும் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில், எறையூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் சிறுபாக்கம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சங்கராபுரம், தலைவாசல் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை மற்றும் சேலம், ஆத்தூர், தம்மம்பட்டி மற்றும் வாழப்பாடி மற்றும் கங்கவல்லி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் விழுப்புரம் மாவட்டத்திலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக டெல்டா மாவட்டம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது. கரூர் மாவட்டம் குளித்தலை மற்றும் குளித்தலை சுற்றுவட்டார பகுதி மற்றும் அய்யனார் மலை மற்றும் தொட்டியம், ஆயனூர் சுற்றுவட்டார பகுதி மற்றும் அரவக்குறிச்சி பள்ளவட்டை பகுதிகளுக்கும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் பரவலாகவே மழையானது இருக்கக்கூடும். இந்த ஒரத்தநாடு, கும்பகோணம் அந்த சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். டெல்டா மக்கள் அறுவடை பணிகளை செய்ய வேண்டாம் மற்றும் வயல்களில் தண்ணீர் தேங்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது. மற்றும் மயிலாடுதுறை மற்றும் புதுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழை பரவலாகவே இருக்கக்கூடும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி மற்றும் ஆவுடையார் கோயில், விராலிமலை மற்றும் ஒரு சில கிராமங்களில் மட்டும் ஒதுக்கி வருகிறது. அதுவும் இன்று கண்டிப்பாக மழை இருக்கக்கூடும். மற்றும் கடலூர் மாவட்டத்திலும் சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு பரவலாக கனமழையும் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, எருகூர் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இன்று ஒரு சில மாவட்டங்கள் இந்த வரைபடத்தை பார்த்திருந்தால் தெரியும், ஒரு சில மாவட்டங்களுக்கு பாதிப்பு மழையாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளது. குறிப்பாக வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா ஒட்டிய இந்த பெரம்பலூர், கடலூர் மாவட்டங்களுக்கு பாதிப்பு மழையாக இருக்கக்கூடும். குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் பாதிக்கும் மழையாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்து.